இல்லாத ப்ராடக்ட்ஸை நம்மக்கிட்ட நம்ம இருக்கோம், நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து ரீச் பண்ண முடியல அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய இதுவாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய வந்து நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். அந்த மாதிரி நமக்கு பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக டைம் இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ மொடவாட்டுக்கால் வந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாவது அதை நம்ம அந்த ப்ராசஸ் நம்ம போகணும். அதை வந்து நம்மளுடைய டீம் மெம்பர்ஸ் வருவாங்க. அது இன்னொரு நாள் உங்களுக்கு நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நம்ம எப்படி அதை ப்ராசஸ் பண்ணுறோம், அது எவ்வளோ நாள் எடுக்குது அப்படிங்கிறது எல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோவில், அதை எப்படி க்ளீன் பண்ணுறோம், எப்படி நம்ம அதை வெயிலில் போடுறோம், எடுத்து அதை ப்ரிசர்வ் பண்ணுறோம், அது அவ்வளோ சீக்கிரமாக அது காயாது. அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியறதில்ல. பட் இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மளுடைய இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் யூஸுக்கு வந்து கண்டிப்பாக இது பெஸ்ட் ப்ராடக்ட்டுங்கிறத வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறதுல வந்து ரொம்பவே நாங்கள் பெருமையாக சொல்லிக்க முடியும். இது எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போக வேண்டியதில்லை, எந்த ஹேர் கேர், பியூட்டி பார்லர் எதுக்குமே நீங்கள் போக வேண்டியதில்லை அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்மாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.